இன்றைக்கு நல்ல சாராயம் அதிகரித்திருக்கின்றது, கள்ளச்சாராயமும் அதிகரித்திருக்கின்றது. இப்ப கள்ளச்சாராயத்தில் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட என்ன காரணம்? இந்த கள்ளச்சாராயம் எப்படி உற்பத்தி செய்யப்படுகின்றது? கள்ளச்சாராயத்திற்கும் நல்ல சாராயத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது? அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய சாராம்சம். அப்ப அந்த கள்ளச்சாராயம் நாற்பது ஆண்டுகளாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பதற்கு அதில் கலக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், குறிப்பாக அந்த மெத்தனால், எத்தனால் என்று சொல்லப்படுகின்றது. மெத்தனாலில் கள்ளச்சாராயத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது, எத்தனால் அரசாங்கம் பயன்படுத்தக்கூடிய நல்ல சாராயத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இது எப்பொழுது உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மது மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் இந்த எத்தனால் மெத்தனாலை அரசாங்கம் தனது துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருகின்றது. இதை எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், இதை எப்படி விற்பனை செய்யப்பட வேண்டும் என்று அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதை சட்டப்பூர்வமாக்குகிறார்கள். அதை எப்படி சட்டப்பூர்வமாக்குகிறார்கள்? யாரும் போய் மெத்தனால் வாங்க முடியாது. அப்ப மெத்தனால் யாரெல்லாம் வாங்கலாம் என்று சொன்னால், தொழிற்சாலை நடத்துவதற்கு தொழில் உரிமம் பெற்றவர்களுக்கு, அவர்களுக்கு மட்டும்தான் மெத்தனால் வழங்கப்படும். அதனை அரசாங்கம் கண்காணிக்கும். ஒருவர் மெத்தனால் வாங்கினார் என்று சொன்னால் அந்த மெத்தனால் தொழிற்சாலைக்கு எவ்வளவு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, இருப்பு எவ்வளவு இருக்கின்றது, மீதம் எவ்வளவு தேவைப்படுகின்றது, எதன் அடிப்படையில் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லி அரசாங்கத்தில் ஆய்வு செய்வார்கள். அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தப்படக்கூடிய இந்த மெத்தனால் எப்படி அங்க இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி, தாமோதரன், ராதிகா இது போன்ற நபர்களுக்கு கிடைத்தது? கண்ணுக்குட்டியை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு பின்புறம் இருக்க எரும மாடை இருவரும் கைது செய்யப்படவில்லை. கண்ணுக்குட்டிக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? கண்ணுக்குட்டியின் பின்புலம் இருக்கக்கூடியவர்கள் யார்? அதுதான் எங்களுடைய கேள்வி. அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மரியாதைக்குரிய எஸ் பி மோகன்ராஜ் அவர்கள் பத்தாண்டு காலம் பணியில் இருக்கின்ற பொழுதே விருப்ப ஓய்வு பெற்று பணியிலிருந்து விடுவித்திருக்கிறார்.
வாய்ஸ் கேட்காதுல, வாய்ஸ் கேட்காதுல.
அரசாங்கம் அன்றைக்கு நீங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தான் வேலையிலிருந்து விலகுகின்றீர்கள் என்று எழுதி கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று சென்றிருக்கிறார். இன்றைக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன சொன்னார் என்றால், இங்கு கள்ளச்சாராயம் விற்கப்படுகின்றது கள்ளக்குறிச்சியில், கருணாபுரத்தில் வீட்டுக்கு வீடு கள்ளச்சாராயம் விசச்சாராயம் விற்கப்படுகிறது. இதனால் மனித உயிர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும், உயிர் பலியாகின்ற அச்சம் இருக்கின்றது. இது குறித்து நான் மேலிடத்தில் தெரிவித்தும் மேலிடம் மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே இங்கு நான் பணியில் இருந்தால் நான் நாளைக்கு மாட்டிக்கொள்வேன், விசாரணைக்கு உட்படுத்தப்படுவேன், பணி நீக்கம் செய்யப்படுவேன். எனவே விருப்ப ஓய்வின் கீழ் நான் வெளியேறுகிறேன் என்று எஸ் பி மோகன்ராஜ் வெளியேறுகிறார். இது உண்மையா இல்லையா? காவல்துறையினருக்கு தெரியுமா தெரியாதா? ராஜஸ்தான்ல இருந்து உள்ள எஸ்பி, அவருக்கு என்ன தெரியும்? ராஜஸ்தான்ல இருந்து எஸ்பி இங்க போட்டு வச்சிருக்காங்க. அவருக்கு ஆதரவா அவருக்கு உதவியா இருக்கிறது யாரு? அங்க இருக்கக்கூடிய சண்முகராஜாங்கிற எஸ்பி இன்ஸ்பெக்டர். நான் கேட்கிற காவல்துறை எத்தனை பிரிவு இருக்கு தெரியுங்களா? தமிழ்நாட்டுல இங்க தாங்க முட்டாள்தனமா இருக்கும். மதுவிலக்கு அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு அறிவிச்சிருப்பான், அதுக்கு போலீஸ். ஆனா மதுவிலக்குத்துறை அமலாக்கத்துறைன்னு அறிவிச்சுட்ட மதுவை விற்பாங்க.
உங்களுக்கு வேலை என்னன்னா மது விலக்கு. ஆனா அதுக்கு ஒரு அதிகாரி. இங்க அரசாங்கம் இங்க என்ன காவல்துறை பண்ணுதுன்னா, காய்ச்சலோட பிடிக்கிறது இல்ல, விற்கிறவன பிடிக்கிறது இல்ல, உற்பத்தி பண்றவன பிடிக்கிறது இல்ல, குடிக்கிறவன பிடிக்கிறது. இதுதான் வேலை. ஏன்னா நான் கேட்கிறேன், நீ குடிக்கிறவனை ஏன் பிடிக்கிற? அங்க விற்கிறவன பிடிக்கணும். தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் இருபத்தி நாலு நாள் விடுமுறை, இருபத்தி நாலு நாள் விடுமுறை. காந்தி ஜெயந்தி எப்படி தெரியுதுங்கிறீங்களா? எல்லாம் புள்ளி சேர்த்து பார்த்தோம். இருபத்தி நாலு நாள் வருடத்திற்கு விடுமுறை. ஆனால் இன்றைக்கு விடுமுறை என்று நேற்று அறிவித்து விட்டால் அன்றைக்கு தான் பல நூறு கோடி ரூபாய்க்கு வருமானம் இருக்கும். பல நூறு கோடி ரூபாய்க்கு பிளாக்கில் வைப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த கடைகளில் எந்தெந்த மது பாட்டில் இருக்கிறது என்று ஸ்டிக்கர் ஒட்டப்படுகின்றது. ஆனால் எலைட் பார் என்று ஒன்று இருக்கின்றது, அதற்கு விதிமுறை கிடையாது. அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் விற்பனை செய்வார்கள். ஆனால் இங்கு நான் கேட்கிறேன், சுதந்திர தினம், மே தினம், காந்தி ஜெயந்தி இது போன்ற விடுமுறை நாட்களில்
வண்டி அதுவா வந்தா இவங்களாம் விடுறாங்களா?
தினம் தினம் மது விற்பனை நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த காவல் ஆய்வாளர் அவர்களை நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்களா? அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? எனக்கு முன்னதாக எங்கள் இளைஞர் மன்ற மாவட்ட தலைவர் சொன்னார், பத்து மணிக்கு இங்க சரக்கு கிடைக்கிறது அப்படின்ட்டு. ஒன்பது மணிக்கு சரக்கு, ஒன்பது மணிக்கு சரக்கு குடிக்கிறவன பிடிக்கிறீங்களா? எவன்டா விற்கிறான் அதை என்ன கேட்க முடியல? அதான் எங்களோட கேள்வி. அப்ப இப்படிப்பட்ட சூழலுக்கு யார் உடந்தையாக இருக்கின்றது? அப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு அங்கு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியருக்கு என்ன தெரியும்? மாவட்ட ஆட்சியர் சுப்பீரியர் பவர்ல இருக்கிறவர். மாவட்ட ஆட்சியருக்கு கீழே யார் இருக்கா? மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓ. அவருக்கு கீழே இருக்க ஆர்டிஓ இருக்காங்க, ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர், வருவாய் கோட்ட அலுவலர். அவருக்கு கீழே தாசில்தார், வட்டாட்சியர். அவருக்கு கீழே ஆர்டி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், வருவாய் ஆய்வாளர். அவருக்கு கீழே விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர், கிராம நிர்வாக அலுவலர் தொடங்கி உதவியாளர் வரை இத்தனை அதிகாரிகள் மீது விசாரணை நடத்த வேண்டும். ஸ்பாட் ஆபீசர் என்று சொன்னால் இங்கு V A O, R I, tahsildar, R D O, D R O, P A G, collector. இங்க என்ன பண்றீங்க காவல்துறை அதிகாரி? அங்க எஸ்பிக்கு C I D, S P inspector, S P crime branch, இத்தனை பிரான்ச் இருக்கு. இந்த பிரான்ச்ல என்ன பண்ணீங்க நீங்க? அப்ப அங்க இருக்கக்கூடிய கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு லஞ்சம் வாங்கி கொண்டு கையூட்டு வாங்கி கொண்டு துணை போய் இருக்கிறீர்கள். எல்லாம் நாங்கள் கேட்கிறோம். அப்ப அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ என்ன செஞ்சாரு? கான்ஸ்டபிள் என்ன கான்ஸ்டபிள் என்ன பண்ணாரு? அதனடுத்து எஸ்ஐ என்ன பண்ணாரு? எஸ்ஐ அடுத்து இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு? Inspector deputy superintendent of police ஐயா மணிகண்டன் ஐயா மாதிரி, ஐயா சர்வதிகா மாதிரி அவர் மீது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கும், சாலை மறியல் போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். இங்க நாங்கெல்லாம் வந்து பாமர மக்கள் கிடையாது. இங்க எல்லாம் நாங்க என்ன இரண்டாம் தர குடிமக்கள் நினைச்சுக்கிட்டீங்களா? நான் எம்ஏ பிஎட் எல்எல்பி, அவர் எம்ஏ பிஎட். இங்க இருக்காங்க முன்னாள் சேர்மன் மைக்கு எல்லாம் சேர்க்கணும். இவங்க எம்எஸ்சி பிஎட் எம்பிஎல், இங்க எல்லாம் பிஜி படித்தவர்கள், எல்லாம் மெத்த படித்த மேதைகள். உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க எம்ப்ளாயி, நாங்க அன்எம்ப்ளாயி, அவ்வளவுதான். நீங்க அரசு பணி, நாங்கள் அரசியல் பணி. நீங்க அரசாங்கத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றுகிறீர்கள், எங்களுக்கு அரசாங்க அரசாங்க சம்பளம் கொடுக்கல, நாங்க பணி செய்யறோம். என்ன வித்தியாசம்? வேலைக்கு எவ்வளவு? நாங்க சோசியல் ஒர்க்கர்ஸ். ஆனா இப்படி இருக்க எங்களை போய் இரண்டாம் தர குடிமக்கள் மாதிரி நடத்துறீங்கல்ல, இங்கேயே அப்படி நடத்துறீங்கன்னா உங்களை அங்கெல்லாம் என்ன சொல்றது? பாரதி தான் பாடினான், பறையருக்கும் இங்கிரியர் புலையருக்கும் விடுதலை, பறையரோடு மறவருக்கும் குறவருக்கும் விடுதலை என்று பாடினார். இன்னைக்கு விடுதலை எல்லாருக்கும் இருக்கா? எவருக்கும் இல்ல. இங்க கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று இருக்கின்றது. அந்த பேட்டியில் பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் காட்டுநாயன் பகுதியை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு விசச்சாராயத்தை கொடுத்து அவர்கள் விட்டிருக்கிறார்கள். இது குறித்து நாங்கள் பல முறை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறோம். எங்கள் புகாரை ஏற்கவில்லை, எங்கள் புகாரை எடுத்துக் கொள்ளவில்லை, எங்கள் புகாரை ஒரு மனிதராகவே மதிக்கவில்லை என்று அவர்கள் விளக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குழந்தைகளுடைய அழுகுரல்கள், அவருடைய குழந்தைகளை அழுகுரலை கேட்டால் உங்கள் வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு சூழல். உங்களுடைய உங்களுடைய குழந்தைகள் மாத்திரம் இல்லையா? அது உங்களுடைய குடும்பம் மாத்திரம் இல்லையா? உங்களுடைய சகோதரர் மாத்திரம் இல்லையா? இதுக்கு யார் நீதி கேட்பது? காவல்துறையின் கள்ள மௌனம் களையும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. அதற்கு நீதி கேட்பது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். எனவே கள்ளக்குறிச்சியில் அங்கு ஆயத்தீர்வை அமைச்சர் முத்துசாமியாக இருந்தாலும் சரி, அங்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட கீழ்நிலை அதிகாரி தொடங்கி மேல்நிலை அதிகாரி வரையும் இந்த சம்பவத்திற்கு தொடர்பு சொல்லப்படுகிறது. இது குறித்து நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். குறிப்பாக அந்த பணம் பற்றி சொன்னாங்க, பத்து லட்சம் அப்படின்ட்டு, அது தவறு அப்படின்ட்டு. இது அரசாங்கத்தினுடைய விதி. Indian constitution I P C penal code three fifty seven முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சொல்வதை இயற்றலும் ஈட்டலும் வகுத்தலும் காத்தலும் காத்த வகுத்தலும் உள்ளது அரசு. எது அரசு? அரசாங்கம் என்ன? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் உள்ளது, அதான் அரசு. ஒரு அரசாங்கம் ஒருவருக்கு பலிகளாக இருக்கிற விக்டிம்ஸ், அதுதான் குற்றவாளி, அதான் அக்யூஸ்ட். அப்ப அரசாங்கம் ஒரு குற்றத்தை செய்திருக்கின்றது. அதனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முன்னூத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஏழாவது பிரிவின்படி பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அளிக்க வேண்டும் என்று அரசாங்கத்தினுடைய விதி. அந்த விதியின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சரி தவறு என்றெல்லாம் வாதிடுவதற்கு முன்பாக அவருடைய குடும்ப வாழ்க்கை முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி சென்றிருக்கின்றது. அவருடைய வாழ்நிலையை பற்றி சிந்தியுங்கள், அவருடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள். தாயை இழந்து, தந்தையை இழந்து, சகோதரனை இழந்து, குடும்ப தலைவனை இழந்து அந்த குடும்பமே மரண ஓலத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. அங்கு பிணவரை வைப்பதற்கு கூட எரிப்பதற்கு கூட இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எங்களுடைய போராட்டத்தை காவல்துறை ஒடுக்கி விடலாம் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். இது காளி என்று கூலி என்று கேலி செய்த கூட்டத்திற்கு எதிர்த்து நின்று களம் கண்டு அஞ்சு நிற்க மாட்டோம் என்று பதில் சொன்ன கூட்டம் தான் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம், அனைத்து இந்திய இளைஞர் மன்றம். இது சாதாரண அமைப்பு கிடையாது. யாரோ ஒரு காவல்துறை சொன்னாப்ல ஆனானப்பட்ட அண்ணா திமுக, என்ன அண்ணா ஆனானப்பட்ட அண்ணா திமுக, இது யாரும் இந்த காவல்துறை சொல்றதுக்கு? ஆனானப்பட்ட அண்ணா திமுகவே அங்க நடத்துறாங்க. என்ன இது? ஏன்னா இந்தியா முழுவதும் எங்க அமைப்பு இருக்கின்றது. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரமாட்டோம். நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, அமைச்சர் கிடையாது. சாதாரண மக்கள், உழைக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுடைய உரிமைகள் பாதிக்கப்பட்டால் அங்கு வீதியில் நின்று நீதி கேட்டு போராடக்கூடிய ஒரே இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய இளைஞர் விடுதலை கழகம், இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் தான். எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறோமா? இல்லை. போராட்டம் தான் எங்கள் அடையாளம். போராட்டத்தால் நீதி கேட்போம். எனவே வீதியில் இறங்கி நீதி கேட்போம். கள்ளச்சாராய மரணத்திற்கு காவல்துறை கள்ள மௌனத்தை கலைப்போம். அரசு நிர்வாகம் அதற்கு நீதி கொடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். வாய்ப்புக்கு நன்றி.